தேர்தலில் என்ன பேச வேண்டுமோ அதைத்தான் பேச வேண்டும். பெரிய பொறுப்பிலே இருக்கிறவர்கள் பண்பிழந்து பேசக்கூடாது, அகந்தையோடு பேசக்கூடாது. இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்கள் எல்லை மீறி பேசுகிறார், தன் நிலை மறந்து பேசுகிறார். அவர் ஒவ்வொரு பேச்சையும் பார்க்கிற போது இது குழாயடி சண்டையிலே போய் சத்தம் போட்டுக் கொண்டிருப்பவர்களைப் போல இந்த நூத்தி இருபது கோடி மக்களுக்கு தலைமை தாங்குகிற பொறுப்பிலே இருக்கிறவர் இப்படி பொறுப்பற்று பேசுகிறாரே என்று நான் வருத்தப்படுகிறேன். You are unfit to be a prime minister. பிரதம மந்திரியாக இருப்பதற்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது. ஒரு கூட்டத்திற்கு சென்றால் அது ஒரு மாநிலத்துக்கு சென்று மற்ற கட்சிகளை பற்றி சொல்லுகிற பொழுது பண்போடு பேச வேண்டும். திராவிட இயக்கத்தை அழித்து ஒழித்து விட்டுத்தான் எனக்கு மறுவேலை, அதுக்கு இன்னொருவன் பிறந்து வர வேண்டும் திராவிட இயக்கத்தை தொடுவதற்கு. நரேந்திர மோடி அவர்களே, அடுத்த முறை உங்களை பார்க்கிற போது நேருக்கு நேராக கேட்டேன் கேட்பேன், என்ன தைரியம் இருந்தால் எங்கள் திராவிட இயக்கத்தை அழித்து விடுவோம் என்று எங்கள் ஊரிலே வந்து பேசக்கூடிய தைரியம் இருக்கிறது. தேர்தலில் இங்கே ஏழு லட்சமா எட்டு லட்சமா என்று போட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த அளவுக்கு அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முத்திரையை டெல்லியிலோ பாம்பா பம்பாயிலோ எந்த ஊருக்கு போனாலும் அந்த முத்திரையை பதிப்பிக்கின்ற அந்த பணியை பாலு அவர்கள் செய்து கொண்டிருப்பதை நான் பக்கத்திலே இருந்து பார்த்தவன். அதனால் தான் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற என்னுடைய ஆருயிர் சகோதரர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் அருமை புதல்வர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு வருகிற போதெல்லாம் அதற்கு பக்கத்திலே இருந்து எப்படி கலைஞருக்கு அன்றைக்கு பல பேர் இருந்தார்களோ அதுபோல பணியாற்றி கொண்டிருக்கிறவர் தான் நம்முடைய டி ஆர் பாலு அவர்கள். இந்த கூட்டத்திற்கு ஏராளமான தோழர்கள் வந்திருக்கின்றார்கள். தேர்தலில் என்ன பேச வேண்டுமோ அதைத்தான் பேச வேண்டும். பெரிய பொறுப்பிலே இருக்கிறவர்கள் பண்பிழந்து பேசக்கூடாது, அகந்தையோடு பேசக்கூடாது. இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்கள் எல்லை மீறி பேசுகிறார், தன் நிலை மறந்து பேசுகிறார். அவர் ஒவ்வொரு பேச்சையும் பார்க்கிற போது இது குழாயடி சண்டையிலே போய் சத்தம் போட்டுக் கொண்டிருப்பவர்களைப் போல இந்த நூத்தி இருபது கோடி மக்களுக்கு தலைமை தாங்குகிற பொறுப்பிலே இருக்கிறவர் இப்படி பொறுப்பற்று பேசுகிறாரே என்று நான் வருத்தப்படுகிறேன். You are unfit to be a prime minister. பிரதம மந்திரியாக இருப்பதற்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது. ஒரு கூட்டத்திற்கு சென்றால் அது ஒரு மாநிலத்துக்கு சென்று மற்ற கட்சிகளை பற்றி சொல்லுகிற பொழுது பண்போடு பேச வேண்டும். திராவிட இயக்கத்தை அழித்து ஒழித்து விட்டுத்தான் எனக்கு மறுவேலை, அதுக்கு இன்னொருவன் பிறந்து வர வேண்டும் திராவிட இயக்கத்தை தொடுவதற்கு.
நரேந்திர மோடி அவர்களே, அடுத்த முறை உங்களை பார்க்கிற போது நேருக்கு நேராக கேட்டேன் கேட்பேன், என்ன தைரியம் இருந்தால் எங்கள் திராவிட இயக்கத்தை அழித்து விடுவோம் என்று எங்கள் ஊரிலே வந்து பேசக்கூடிய தைரியம் இருக்கிறது. நாங்கள் நினைத்தால் உங்களை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தி புழுதிக்காடாக ஆக்க முடியும் எங்களால். அதனால் தான் சின்ன குழந்தைகள் வீட்டிலே பசியோடும் பட்டினியோடும் காலை உணவு சாப்பிட முடியாமல் பட்டினியோடு பள்ளிக்கூடத்துக்கு வருகிற பிள்ளைகளும் பசியாற வேண்டும் என்று எண்ணி நம்முடைய தலைவர் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அந்த சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கும் உணவு வழங்குகிற காலை உணவு வழங்குகிற திட்டத்தை அறிவித்தார். கனடா நாட்டினுடைய அதிபர் ட்ரூடு இந்த செய்தியை தெரிந்து கொண்டு உடனே நான் நம்முடைய நாட்டிலும் காலை உணவு இந்த சின்னஞ்சிறு வயதிலே உள்ளவர்களுக்கு தருகிறேன் என்று சொன்னபோது அங்கே இருக்கிறவர்கள் எல்லாம் இது யோசனை உங்களுக்கு இப்பொழுது வந்திருக்கிறதே, எப்படி வந்தது என்று கேட்டபோது இந்தியாவினுடைய தென்முனையிலே ஒரு பாலிட்டிஷியன் இருக்கிறார், அவர்தான் இந்த திட்டத்தை அங்கே அமல்படுத்துகிறார், அருமையான திட்டம், அதை நான் செய்து காட்டுகிறேன் என்று. தாய்மார்களுக்கு பஸ் பேருந்திலே கட்டணம் கிடையாது, மாதம் ஆயிரம் ரூபாய். மாணவர்களுக்கு, தாய்மார்களுக்கு, விவசாயிகளுக்கு, அனைத்து தரப்பினரையும் பாதுகாக்கக்கூடியவராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள். முதலமைச்சருடைய திட்டங்கள் அனைத்தும் வருங்காலத்திலே போற்றப்படும், பின்பற்றப்படும். அவர் பேசும்போதும் நிதானம் தவறி பேசுவதில்லை, மிக நிதானமாக பேசுகிறார், அளந்து பேசுகிறார். எந்த கூட்டத்துக்கு போனாலும் முதலமைச்சருடைய பேச்சு இன்று அற்புதமாக அமைந்தது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் பேசுகிறார். கட்சியை கட்டி கொண்டு போகிறார். இந்தியாவிலே இருக்கக்கூடிய பல்வேறு கட்சி தலைவர்களை ஒருங்கிணைத்து அந்த ஒருங்கிணைப்புக்கு இந்தியா என்று பெயர் வைத்து இந்தியா கூட்டணி என்று அறிமுகம் செய்து வைத்து இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அதற்கு தலைமை தாங்கிக் கொண்டு வடபுலத்தாருக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கின்ற நம்முடைய தளபதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நூறாண்டு கலந்து கடந்து வாழ வேண்டும், வெற்றி மேல் வெற்றி பெற வேண்டும். இந்த தேர்தலில் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அமைச்சரவை அமைகிற போது யாருடைய யோசனையை கேட்டு அமையும் என்றால் அது நம்முடைய தளபதி ஸ்டாலினுடைய பேச்சை கேட்டுதான் அது அமையும் என்று சொல்லி அவர் நீடூழி வாழ்க. நம்முடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நான் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரம் பிறை கண்டு அது வெல்க வெல்க என சொல்லி தந்தை பெரியார் புகழ் வாழ்க, அறிஞர் அண்ணா புகழ் வாழ்க, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் புகழ் வாழ்க. பொழுது விடிந்தது, காலை கதிரவனுடைய கிரணங்கள் சீறிக்கொண்டு வானத்தை நோக்கி எழுகின்றன. அதுதான் உதயசூரியன். அந்த உதயசூரியனுக்கு வாக்களித்து வெற்றி மேல் வெற்றி பெற வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் பன்மடங்கு வலுவோடு தழைக்க வேண்டும் என்று மனதார நெஞ்சார வாழ்த்தி இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் அந்த இயக்கத்திலே பணியாற்றவன் என்ற தகுதியோடு வாழ்த்துகின்ற உரிமை இந்த தொண்டருக்கு உண்டு என்று சொல்லி வாழ்க வெல்க உதயசூரியன்.